சரி, கவனிங்க பிள்ளைகள். முதலாவது நான் உங்களுக்கு சின்ன ஒரு அறிமுகம் மாதிரி செஞ்சு கொள்றேன். என்னென்னா ஃபர்ஸ்ட் கிளாஸ்ன்றதுனால சில ஆட்கள் சில மாணவர்கள்ட்ட தாத்தமார் நானமார் சில நேரம் உங்களோட சிப்ளிங்ஸ் வந்து என்ன கிளாஸுக்கு ஏற்கனவே வந்திக்கலாம். உங்களோட கிரேட் டென் லெவன் சில நேரம் ஏ லெவல் செய்யக்கூடிய யார் சரி நானமார் தாத்தமார் யார் சரி இருக்கிறாங்கன்னா அவங்கள சில நேரம் என்ன கிளாஸுக்கு ஆல்ரெடி வந்திக்கலாம். ஆனா மெஜாரிட்டி புதுசா வந்த பிள்ளைகள் தான் நிற்கிறீங்க. நாங்க கல்குலேட் பண்ணோம் கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ்டி செவன்ட்டி பிள்ளைகள் மாதிரி புதுசா வந்தார்கள். அப்ப அவங்களுக்கு நான் இன்ட்ரடக்ஷன் ஒன்று கொடுக்குறேன். முதலாவது நான் என்ன பத்தி ஒரு இன்ட்ரடக்ஷன், சின்ன பிரீஃப் இன்ட்ரடக்ஷன் ஒன்று தாரேன். முதலாவது என்னன்னா, என் பேர் வந்து இம்தாத் அன்சார். நான் வந்து இப்ப நான் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சரை வருஷமா பாகிஸ்தான்ல ஒரு டிகிரி ஒன்று செஞ்சுக்கிறேன். சரி, என்ன டிகிரியில பேர் வந்து நாங்க சொல்ற வந்து ஃபார்ம் டாக்டர் ஆஃப் ஃபார்மசின்னு தான் அந்த டிகிரிக்கு நாங்க சொல்றோம். அதுல வந்து அந்த ட்ரக் மேனுஃபேக்சரிங், ஒரு மருந்து ஒன்று எப்படி கண்டுபிடிக்கலாம், அந்த மருந்து எப்படி நாங்க ஒரு தாவரத்திலிருந்து எடுக்கிறது, சரியா, தாவரம் விலங்குகளிலிருந்து எப்படி மருந்துகளை பிரிச்செடுக்கிறது, அந்த மருந்துகளை எப்படி நாங்க ஒரு டேப்லெட் கேப்சூல் இந்த மாதிரி மாத்துறது. இப்போ உங்களுக்கு மருந்துகள் வருது தானே, அதை யாரோ ஒருத்தர் செஞ்சுக்கணும் தானே, அதை செய்யக்கூடிய ஆட்கள் தான் நாங்க. சரியா? அப்ப அது கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு அஞ்சு வருஷம் டிகிரி உண்டு. அதை நான் முடிச்சுட்டு இப்ப நான் முடிச்சது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல போன வருஷம் முடிச்சேன். இப்போ நாங்க கிளாஸஸ்ன்றது சொல்லக்கொள்ள நாங்க கிரேட் நைன் கிளாஸஸ்னா நாங்க தொடர்ந்து வைக்கிறல்ல. Grade nine third term start பண்ணக்கொள்ள, second term முடிச்சுட்டு தேர்ட் டேர்ம் ஸ்டார்ட் பண்ணக்கொள்ள நாங்க கிரேட் நைன் கிளாஸஸ் ஸ்டார்ட் பண்றோம். அதில் நாங்கள் கிரேட் நைன் மெயினா அந்த ரிவிஷன் தான் கொண்டு போறோம். அப்போ நாங்கள் என்ன செய்வோம்னால் ஏற்கனவே பிள்ளைகள் படிச்சுட்டு இருப்பாங்க. நாங்கள் என்ன செய்யறோம்னா அந்த கிரேட் நைன் கடைசி பகுதியெல்லாம் படிச்சு கொடுத்துட்டோம். சரியா? அப்ப அதுக்கு முதல்ல உள்ள பகுதிகள் இப்ப நாங்க சொல்லுவோம் பதினெட்டு பாடங்கள் இருக்கிறேன்னு சொல்லி, பதினெட்டு பாடங்கள்ல பதினெட்டாவது பதினேழாவது பதினாறாவது அந்த பாடங்களை நாங்க படிச்சு கொடுத்துட்டோம் பிள்ளைகள். அப்ப அவங்க ஆரம்பத்திலிருந்து அவங்க நாங்க சொல்லுவோம் ஒரு பன்னெண்டு பாடம் ஆல்ரெடி படிச்சு வச்சுக்கிறாங்கன்னு சொல்லி அதுக்கெல்லாம் நான் கேள்வி செய்யறேன். சரியா? அப்ப முதல் பன்னெண்டு பாடங்களுக்கு கேள்விகளை செஞ்சு அதுல கொஞ்சம் மீட்டல் மாதிரி செஞ்சுட்டு மற்ற பாடங்களை ஃபுல்லா படிச்சு கொடுத்துட்றேன். சரியா? அப்படி கொடுத்தோன்னா அவங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் கிரேட் நைன் முடிச்சாச்சு. கிரேட் நைன் முடிச்சுட்டு அவங்க தேர்ட் டேர்ம் எக்ஸாம் சிட் பண்ணக்குள்ள ஃபர்ஸ்ட் டேர்ம்ல செகண்ட் டேர்ம்ல வராத மார்க்ஸ் அவங்களுக்கு தேர்ட் டேர்ம்ல வரும். சரியா? ஃபர்ஸ்ட் டேர்ம்ல நாங்க சொல்லுவோம் ஒரு எழுபது அறுபது எடுத்துக்கிறீங்க, இல்லாட்டி முப்பது நாற்பது எடுத்துக்கிறீங்க. தேர்ட் டேர்ம் ஆகக்குள்ள எண்பது தொண்ணூறு மாதிரி அவங்களோட மார்க்ஸ் போகும். சரி, இப்போ ஆல்ரெடி தொண்ணூறு எடுத்துக்கிறார்கள், இன்னும் அவங்களுக்கு நல்ல ஒரு தரவா வந்துடலாம். சரியா? இப்போ அதுக்காக தான் நாங்க தேர்ட் டேர்ம் ஸ்டார்ட் பண்ணக்குள்ள கிளாஸஸ் ஸ்டார்ட் பண்றோம். அப்ப நாங்க கிட்டத்தட்ட இப்போ இதே விஷயத்தை நாங்க ஒரு எயிட் இயர்ஸ்க்கு மேல செஞ்சுட்டு இருக்கிறோம். சரியா? எயிட் இயர்ஸ்க்கு மேல நான் செஞ்சுட்டு இருக்கிறேன். ஒரு செவன் இயர்ஸ்க்கு மேல நான் ஏ லெவல் கிளாஸ் வச்சுட்டு இருக்கிறேன். ஏ லெவல் தான் நாங்க மெயினா செஞ்சுட்டு போறோம். எங்கட எங்களோட அகாடமியில வந்து A level physics chemistry biology எல்லாம் நடக்குது. சயின்ஸுக்கு A level bio science bio science ஸ்ட்ரீமுக்கு வந்து நாங்கள் மூணு கிளாஸும் வச்சுட்டு போறோம். ஆனா நாங்கெல்லாம் இப்ப ஏ லெவல் வைக்கிறதோட நாங்க ஓ லெவல் பிள்ளைகளுக்கும் ஒரு வழிகாட்டல் தந்துட்டு வரோம். ஏன்னா ஓ லெவல் பிள்ளைகள் தான் ஏ லெவலுக்கு வரப்போகுது. அதனால அந்த பிள்ளைகளுக்கு வழிகாட்டல் கொடுக்கறதுக்காக வேண்டி நாங்க ஓ லெவலையும் தொடர்ந்து செஞ்சுட்டே தான் வரோம். சரியா? இப்ப நாங்க ரெண்டாயிரத்தி இருபதுல தான் ஆன்லைனுக்கு வந்தோம். அந்த கோவிட் டைம்ல தானே ஆன்லைன் எல்லாம் ஃபேமஸ் ஆகின. அப்ப ரெண்டாயிரத்தி இருபதுல வந்தது. இப்ப கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷமா நாங்க தொடர்ந்து செஞ்சுட்டு போறோம். சரியா? அப்ப நாட்டுல ஆன்லைனுக்கு கிளாஸ் பார்ட்டிசிபேட் பண்றது சொன்னா Tamil மீடியத்துக்கு ஸ்பெஷலி எங்களோட அகாடமியில கிட்டத்தட்ட இப்போ ஒரு நாலாயிரம் ஸ்டூடெண்ட்ஸுக்கு மேல ரெஜிஸ்டர் ஆகிக்கிறாங்க, ரெஜிஸ்டர் ஆகி படிச்சுட்டு இருக்கிறாங்க. அப்ப அதோட ஒரு கண்டினியூஷன் தான் இப்பதான் உங்களோட பெஜ்ஜை நாங்கள் ஸ்டார்ட் பண்றோம். இது உங்களோட பெஜ் வந்து எந்த அளவுக்கு போகும்னு சொன்னா கிரேட் நைன் முடிகிறதோட அடுத்த நாளே நாங்க கிரேட் டென்னை ஸ்டார்ட் பண்ணோம். கிரேட் டென் முடிகிறதோட கிரேட் லெவன், அதுக்கப்புறம் கிரேட் லெவன் முடியிற முடிஞ்சு கிரேட் லெவன் முடிகிறா ஓ லெவல் செய்யறது தானே. ஓ லெவல் முடிகிறதோட நாங்கள் ஏ லெவல் வரைக்கும் உங்களோட பெஜ் கொண்டு போவோம். ஏ லெவல் முடியும் வரைக்கும் உங்களோட பெஜ் நாங்கள் கொண்டு போற டார்கெட்ல தான் போறோம். இப்போ நாங்க கிரேட் சிக்ஸ்ல நாங்க கிரேட் சிக்ஸ் பிள்ளைகளுக்கு நாங்க ஸ்டார்ட் பண்ணது அந்த நேரத்துல ஸ்டார்ட் பண்ணது. இப்போ கிரேட் சிக்ஸ் பிள்ளை ஏ லெவலும் பாஸ் ஆகி போயிட்டுருச்சு எங்கள்கிட்ட படிச்சு ஸ்டார்ட்ல இருந்து படிச்சு ஏ லெவலும் பாஸ் பண்ணி சில ஆட்கள் மெடிசின் கிடைச்செல்லாம் போயிட்டுக்கிறாங்க. சரியா? டாக்டர் இப்போ வந்து டாக்டர் ஆகல் என்ன ஃபர்ஸ்ட் இயர்ல இருக்கிறாங்க. சரி, ஃபர்ஸ்ட் இயர் இப்பதான் என்டர் ஆக போறாங்க யூனிவர்சிட்டிக்கு. எங்கள்கிட்ட கிரேட் சிக்ஸ் செவன்ல படிச்ச புள்ளை. சரியா? அப்படியே கிரேட் செவன் படிச்சு அப்புறம் கிரேட் எயிட் நைன் நாங்கள் வச்சு படல, நான் பாகிஸ்தானுக்கு போனதுனால வச்சு படல. அப்புறம் இடையில திரும்ப நான் ஆன்லைன் வந்து சொல்லி திரும்ப ஸ்டார்ட் பண்ணி ten eleven A level twelve thirteen முடிஞ்சு இப்போ ஏ லெவல் முடியும் வரைக்கும் எங்கள்கிட்ட படிச்ச பிள்ளைகள் இருக்கிறான். அப்ப மாஷால்லான்னு சொல்லி உங்களுக்கு ஒரு வாய்ப்பு ஒன்று மாதிரி என்னண்டா, இப்ப உங்களுக்கு நீங்க நாட்டுல எங்க இருந்தாலும், இப்ப நான் கம்பளையில இருக்கிறேன். சரியா? கம்பளையில நீங்க அந்த நுவரெலியா போற ரோட்ல வந்தீங்கன்னு சொன்னா எங்களோட ஊட தாண்டி தான் போகணும். எங்களோட ஊட தாண்டி நான் நுவரெலியா போற நோரலியில நாங்க இருக்கிறேன், நான் கம்பளையில இருக்கிறேன். பட் நார்மலா அந்த நுவரெலியா போற ஆட்கள் இந்த வழியால வந்து போவாங்க. நிறைய இடங்கள்ல இருந்து வரக்கூடிய ஆட்கள் நுவரெலியா போறேன்னு சொன்னா இந்த வழியால வந்து போவாங்க. ஆனா நுவரெலியா போறதுக்கு பல வழிகள் இருக்குது, இந்த வழியாலையும் போவாங்க. போற நேரம் வரக்கூடிய ஒரு சின்ன ஒரு கிராமம் தான் போத்தலா பிட்டின்னு சொல்றேன். சரியா? போத்தல் விற்கிற அந்த ஊர்னு தான் எங்களோட ஊருக்கு பட்ட பேர் ஒண்டிக்கிறேன். ஆனா வந்து இந்த போத்தலுக்கும் சம்பந்தம் இல்லை, ஆனா அந்த பேர் அப்படியே வந்துருச்சு. சரியா? அப்ப அந்த கிராமத்துல நாங்க இருக்கிறோம். இப்ப நாங்க இப்ப உங்களோட அகாடமி ரன் பண்ணி கொண்டு போறோம் அந்த கிராமத்துல. ஆனா இதிலிருந்து இன்றைக்கு ஜஃப்னால இருந்து ஒரு புள்ள வாரண்டாலும் ஈஸ்டர்ன் சைட்ல இருந்து கல்முனை, அஹ் சாந்தமருது, ட்ரிங்கோமலி இப்படி ஏரியாக்கள் இருந்து புள்ளைகள் வாரண்டாலுமே வந்து, இல்லாட்டி கொழும்பு ஏரியா, பேருவலை இந்த மாதிரி ஏரியாக்கள் இருந்து அஹ் எங்கிருந்து வந்தாலும் சரியா, நாட்டுல எந்த தொங்கல் இருந்து வந்தாலும் எந்த மாகாணத்திலிருந்து வந்தாலும் படிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு அந்த பிள்ளை கிடைக்குது. சரியா? ஏன்னா அந்த மாகாணத்துல அந்த இடத்துல சில நேரம் தமிழ் மீடியம் கிளாஸ் ஒன்று இருக்காது. ஆனா அந்த பிள்ளைக்கு பெஸ்டா படிக்கணும்னு சொன்னா ஆஹ் வாய்ப்பு எங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறோம். சரியா? இன்ஷால்லா. அப்ப நாங்க இன்றைக்கு நான் உங்களுக்கு பாடத்தை ஆரம்பிக்கிறேன். சரியா பிள்ளைகள்? நாங்க உங்களுக்கு டியூட்டன் அனுப்பிக்கிறேன். சரி, அந்த டியூட்டர் நான் உங்களுக்கு ஆஹ் காட்டுறேன். சரியா? இதை பாருங்க, இந்த எங்களோட டியூட். சரி, இந்த டியூட்டை நீங்க பிரிண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. இப்ப நான் இன்றைக்கு அனுப்பின சொல்லி சில சில நேரம் சில பிள்ளைகளுக்கு இந்த பிரிண்ட் பண்ணிக்கொள்ளலாம் மீந்திக்கும். எனக்கு தெரியும், அது ப்ராக்டிக்கல் இஷ்யூஸ் எல்லாம் எங்களுக்கு ஐடியா வந்து இருக்கிற. அப்ப கரெக்டா நீங்க பிரிண்ட் பண்ணிக்கோங்க. சரியா? பிரிண்ட் பண்ணிக்கொண்டா அங்க லேசி. அப்ப என்ன, இதுல வந்து ஒன்பது பாடங்கள் இருக்குது. முதல் ஒன்பது பாடங்களுக்கும் அலகு ஒன்று முதல் அலகு ஒன்பது வரையான கேள்விகள் முழுமே இதுல இருக்குது. அப்ப இது நீங்க பிரிண்ட் பண்ணிக்கொண்டீங்கன்னு சொன்னா எங்களுக்கு இந்த ஒவ்வொரு ஒரு கேள்வியா செஞ்சுட்டு வரையும். சரியா? அப்ப எங்கட ஃபர்ஸ்ட் டார்கெட் என்ன தெரியுமா? இப்ப நாங்க தேர்ட் டேர்முக்கு போறது போறதோட நாங்க ஃபர்ஸ்ட் டார்கெட் பண்றோம் எப்படின்னா, ஏற்கனவே முதலாம் பாடத்திலிருந்து ஒன்பதாம் பாடம் வரைக்கும் தெளிவா படிச்சு முடிக்கிறது. சரியா? தெளிவா படிச்சு கொண்டே வருவோம். அது குயிக்கா முடிஞ்சிரும். ஏன்னா மீட்டல் மாதிரி தானே செஞ்சுட்டு போக போறோம். ஆனா ஃபோக்கஸ் கூட ஃபோக்கஸ் பண்ற வந்து நாங்க அந்த கடைசி பாடங்களை படிக்கிறதுக்கு. ஏன்னா ஸ்கூல்ல சில நேரம் அந்த கடைசி பாடங்கள் படிச்சு படாது. ஆனா தேர்ட் டேர்ம் எக்ஸாமுக்கு வரும். அப்ப அதை டார்கெட் பண்ணி தானே செஞ்சுட்டு போக போறோம். அப்ப உங்களோட செகண்ட் டேர்ம் மார்க்ஸ் எல்லாம் மறந்துருங்க, ஃபர்ஸ்ட் டேர்ம் மார்க்ஸ் எல்லாம் மறந்துருங்க. இன்ஷா அல்லாஹ் தேர்ட் டேர்ம்ல நீங்க தொண்ணூறுக்கு மேல எடுப்பீங்க இன்ஷா அல்லாஹ், சரியா படிச்சீங்கன்னு சொன்னா. சரியா? தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சுக்கு மேல சயின்ஸ் எடுக்க. தேர்ட் டேர்ம் முடிய கொள்ள இல்லைன்னா இந்த நான் சயின்ஸ் கிளாஸ் அப்படியே கண்டினியூ பண்ணி கிரேட் டென்னுக்கு வரக்கொள்ள உங்களுக்கு சயின்ஸ் தான் ஒரு ஆசையான சப்ஜெக்டா மாறி. சரியா? அதுக்குரிய நோக்கத்தோட தான் நாங்க கொண்டு போறோம். சரியா? மத்த எல்லா பாடங்களை விட சயின்ஸ்னா உங்களுக்கு ஒரு ஆசை உண்டு. சயின்ஸ் கஷ்டமா இருந்தாலும் ஆசை உண்டு. ஆசைன்றது வேலை, கஷ்டமாய்க்கிறன்றது வேலை தானே. சரியா? கஷ்டமா இருந்தாலுமே உங்களுக்கு ஆசையான ஒரு பாடமா அதை தேடி படிக்கணும், அதை அதுக்கு ஒரு மெனக்கெட்டு படிக்கணும்னு சொல்லி ஒரு ஆசை ஒன்று வரும் சயின்ஸ்ல. சரி, இன்ஷால்லா நான் அதை செஞ்சுட்டு போறேன். அப்ப நாங்க இன்றைக்கு ஆஹ் இதை ஸ்டார்ட் பண்ணுவோம். நான் உங்களுக்கு இப்படிதான் செய்ய போறேன். உங்களுக்கு அதை ஃபர்ஸ்ட் டைம்ன்றதுனால நிறைய விஷயங்கள் உங்களுக்கு ஆஹ் சில ஆல்ரெடி தாத்தமார் நானமார் கிளாஸஸ் வந்திருந்தா அவங்களுக்கு ஓகே, அவங்களுக்கு பிரச்சனை ஒன்றும் இல்லை. இது சில ஆட்கள் ஃபர்ஸ்ட் டைம் வந்திக்கிற சுட்டி அவங்களுக்கு நிறைய விஷயங்கள் ஆஹ் புதுசாகிக்கும். சரியா? இப்போ அவங்களுக்கு கொஞ்ச நாள் நீங்க ரெண்டு நாள் கிளாஸ் நீங்க கொஞ்சம் மெனக்கடணும், கொஞ்சம் கஷ்டப்பட்டு வந்தீங்கன்னா சரி, ஸ்டார்ட்ல ஒரு அந்த மாதிரி இல்லை. சரியா? பாருங்க, இப்ப நான் உங்களுக்கு கிளாஸை செய்யற மாதிரி சொல்றேன். சரி.